அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நேற்றே வந்து சொல்லியிருந்தேன், நேற்று எந்த மாதிரி சொல்லியிருந்தேன் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு க்ரீன் கலர் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிஃப்டி எக்ஸ்பைரி எப்படி இருந்தது அப்படின்னா, ஸோ நிஃப்டி எக்ஸ்பைரி ஓரளவு பரவாயில்ல. பட் லாஸ்ட் டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார்டிங் ஒரு 12:15 ஒரு 9:30லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 24,540லேருந்து 24,660 வரைக்கும் போனது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் வந்து சுத்தமாக வந்து ஒரு மூமெண்ட்டே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஹெச்டிஎஃப்சி ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தது. காலையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் கொடுத்துருந்தது. பட் ரிலையன்ஸ் வந்து சுத்தமாக நகரவே இல்லை. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து கொஞ்சம் மூமெண்ட்டு கொடுக்கும். ஸோ அது சுத்தமாக ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு மூமெண்ட் இல்லாதனால நிஃப்டி வந்து முழுக்க முழுக்க ஒரு செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு சைடு வேஸாகவே போயிடுச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் அண்ட் புட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாக வந்து குறைய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நாளைக்கு வந்து holiday, Saturday Sunday leave. So 3 நாள் வந்து கண்டினியூஸாக லீவ் இருக்கிறனால ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நாம் வந்து ஹோல்டிங் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வர புட்டின் வந்து மீட் பண்ண போகிறாரு. ஸோ என்ன பேச போகிறாங்கன்னு தெரியல. எதுவுமே பேசலன்னா கூட ஏதாவது கொஞ்சம் அவர் வந்து சும்மா வந்துட்டு ஹாய் ஹலோ ஹவுவாருன்னு சொல்லிட்டு போனால் கூட இவர் ஏதாவது அவர் போனதுக்கப்புறம் இவர் இந்த மாதிரி பேசிட்டு போனார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10% அந்த நாட்டுக்கு மேலே மறுபடியும் வந்து டேரிஃப் வந்து விதிக்கிறேன் அப்படின்னு இவர் ஏதாவது ஒரு நியூஸ் கொடுப்பாரு. ஸோ அது மூலிமா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை கொஞ்சம் தள்ளாடிட்டு குளோபல் மார்க்கெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தள்ளாடிட்டு ஓப்பன் ஆகும். ஸோ இதாக இருந்தாலும் நம்ம மண்டே பார்த்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி கண்டினியூஸ் ஹாலிடேஸ் வர்றப்ப ஸோ நம்ம ஆப்ஷன்ஸை கொஞ்சம் ஹோல்டு பண்ணாமல் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்கிறது நல்லது. ஓகே, ஏன்னா பெரிய அளவில் ஒரு கேப் அப்போ கேப் டவுனெல்லாம் நடந்துடாது. ஏதாவது ஒரு வாரம் இல்லை கொரோனா அந்த மாதிரி டைமில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய கேப் அப் கேப் டவுனெல்லாம் நடக்குமே தவிர, ஸோ இந்த மாதிரி மீட்டிங் அதுவும் தெரிஞ்சது தான். இவர் வந்து உக்ரைன் போர் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு பேசுறதுக்கு கூப்பிட்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், அந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். பட் அது வரைக்கும் மண்டே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வந்து ட்ரேடிங் பண்ணலாமே தவிர, ஸோ இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் ஹோல்டிங் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அதாவது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டேல நல்ல ஒரு இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் மேலே வந்துட்டுருக்கு. ஸோ இது கண்டினியூவாக வந்துட்டு இருக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸை பொறுத்த வரைக்கும் bank Nifty, Nifty 50, finnifty, sorry bank Nifty, Nifty 50, Sensex, Bankex இந்த நாலுமே பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை பை பண்ணி புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருக்கிற மாதிரி தான் க்ளோசிங் கொடுத்துருக்குறாங்க. Fin Nifty and mid cap Nifty மட்டும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஏதாவது ஒரு பக்கம் வந்து பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு கேஷ் ஃப்ளோ ப்ரெஷர் வந்து கிடையாது, ஒரு ஈக்குவல் ப்ரெஷரில் தான். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வந்து க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ ஓவராலாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவும் பையில் தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் வித்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பை தான். ஸோ NSEல பார்த்தீங்கன்னா மொத்தம் 3046 ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் 1153ங்கிறது பாசிட்டிவ், 1786ங்கிறது நெகட்டிவ், அன்சேஞ்சுங்கிறது 107. ஸோ 52 வீக் ஹையில் 59 ஸ்டாக்ஸும் 52 வீக் லோவில் பார்த்தீங்கன்னா 75 ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா இருக்குது. கிட்டத்தட்ட பாசிட்டிவாக கம்பேர் பண்ணுறதை விட ஸோ நெகட்டிவ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நெகட்டிவ்ங்கிறது ஒரு ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் பக்கத்துலேயே கொடுத்துருக்கேன். இதில் ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸில் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா HDFC நல்ல மூமெண்ட்டுங்க. காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா அது நேற்றே கொஞ்சம் தெரிஞ்சது. ஏன்னா ஒரு சில 5 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் பேட்டர்ன் பிரேக் அவுட்டெல்லாம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுத்துருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் HDFC எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே வந்திருக்கு. ஸோ நேற்றே வந்து அது கன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஸ்டாக்ஸுக்கான சார்ட்டை வந்து காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா எனக்கும் ஆசை தான். ஸோ ஸ்டாக்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் எப்படி வீடியோ போட்டிருந்தேன்னு நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். ஸோ ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 3 ஸ்டாக்ஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் பிரேக் அவுட் ஆகிற ஸ்டாக்ஸை வந்து டெய்லியுமே போட்டுட்ருப்பேன். பட் ஸ்டாக்ஸை வந்து இந்த மாதிரி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க சார்ட்டு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துட்ருக்கிறேன். So State Bank of India, ICICI Bank, so அது மட்டும் இல்லாமல் மாருதி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் கொடுத்துருந்தது. Infosys, Sun Pharma. So Infosys எடுத்துக்கிட்டால் ஒரு ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் என்ன செக்டார் வைஸ் க்ளோசிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டேபிள் தான். அதாவது எல்லா செக்டாருமே வந்து க்ரோத் கொடுக்கல, ஒரு சில செக்டார் க்ரோத் கொடுத்துருக்கு, ஒரு சில செக்டார் வந்து நெகட்டிவ்ல வந்து க்ளோசிங் வந்து கொடுத்துருக்கு. பட் ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் தான், ரிலையன்ஸை தவிர. ஸோ ரிலையன்ஸ் மட்டும்தான் இன்றைக்கி சொதப்பிடுச்சு. ஸோ ரிலையன்ஸ் கொஞ்சம் மூவ்மெண்ட் கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹாஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி எல்லாம் நல்ல க்ரோத் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து நடக்கலை. ஸோ ஓவராலாக high weightage stocks, NSE datas, open interest இன்னும் எதில் நிற்கிது அப்படின்னா ஸோ நமக்கு வந்து பையிங் ஜோனில் தான் நிற்கிது. ஸோ நமக்கு வந்து க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் இல்லை கேப் அப் விழுந்தால் ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இன்னொரு 200 to 300 points. So நேற்றே வந்து ஒரு பேங்க் நிஃப்டிலாம் 200 300 பாயிண்ட்ஸ் போகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 200 பாயிண்ட்ஸ் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய மூவ்மெண்ட் வந்து கொடுக்கல. ஸோ அதனால் கேப் அப்புக்கு பாசிபிள். ஸோ என்ன சொல்கிறதுனா கொஞ்சம் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் ஏதாவது வந்தது அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிறாங்க, ஏதாவது கொஞ்சம் பாசிட்டிவ் நியூஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிஃப்ட் நிஃப்டியெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க, மேலே தூக்கி போட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் நெகட்டிவ் நியூஸ் வரத்துக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி தான். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நெகட்டிவ் நியூஸுங்கிறது கொஞ்சம் ரேர் தான். ஸோ பாசிட்டிவ் நியூஸஸாக தான் இருக்கும். ஏன்னா க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனாலோ இல்லை ஹையாக பிரேக் அவுட் பண்ணாலோ நேற்று சொன்ன மாதிரி தான் கண்டிப்பாக ஒரு 200 to 300 points பக்கம் மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்படி இல்லாமல் கொஞ்சம் கீழே இறங்கி கேப் டவுன்லேயே ஓப்பன் ஆனாலும் இந்த இடம் இன்னுமே வந்து சப்போர்ட் தான் நமக்கு 24,534, 24,502. ஸோ இந்த இடம் வந்தால் மறுபடியும் பை வந்து ட்ரை பண்ணலாம். இதோட டார்கெட் வந்து அகைன் டு 200 to 300 points வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ எதில் அப்படின்னா நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் ரெண்டு இதுலையுமே. ஸோ பேங்க் நிஃப்டியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு க்ரீன் கலர் கேண்டில் தான். அதாவது ஓப்பன் அண்ட் லோ வந்து கொஞ்சம் நியர்பை சேமாக தான் இருந்திருக்கு. நல்ல ஒரு க்ரீன் கலர் கேண்டில். கண்டிப்பாக வந்து ஒரு கேப்பப் வந்து எதிர்பார்க்கலாம். மண்டே வந்து கரெக்டாக இருந்துச்சு, எந்த ஒரு இவர் வந்து எதுவும் வாயை திறக்காமல் ஸோ மீட் பண்ண வர்றவங்களுக்கு ஒரு விருந்து கிருந்து வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் இதாக இருக்கிறோம், சமாதானமாக இருக்கிறோம், அவர் நான் சொல்கிறத கேட்டார், நானும் அவர் சொல்கிறத கேட்டேன் அப்படி இப்படின்னு ட்ரம்ப் ஏதாவது நியூஸ் கொடுத்தாரு அப்படின்னா ஸோ கண்டிப்பாக மறுபடியும் குளோபல் மார்க்கெட்ஸ் மேலே வந்துடும். கண்டிப்பாக வந்து ஒரு கேப் அப் விழுவும். இப்படி விழுவலன்னா கூட க்ளோஸுக்கு மேலெல்லாம் ஓப்பன் ஆனால் பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், பேங்க் எக்ஸ் இதெல்லாம் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் ஸோ கண்டிப்பாக வந்து மறுபடியும் இன்வெஸ்டர்ஸ் உள்ளார வரத்துக்கு தான் சான்சஸ் வந்து அதிகம். ஸோ அதனால் நம்ம மண்டேவும் பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பை சைடு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கீழே இறங்கி ஓப்பன் ஆனால் கூட ஸோ அகைன் வந்து பை எடுக்கிறதுக்கு தான் சான்சஸ் வந்து எல்லா ஸ்கிரிப்டிலுமே இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் ஜோன் வந்து 55,220. ஸோ நிஃப்டியோட சப்போர்ட் ஜோன் வந்து 24,534. ஸோ ஃபின் நிஃப்டியோட சப்போர்ட் ஜோன் வந்து 26,291. ஸோ நிஃப்டி மிட் கேப்போட சப்போர்ட் ஜோன் வந்து இந்த இடம் 12,485. ஸோ சென்செக்ஸ் வந்து 80,461. பேங்க் எக்ஸ் வந்து 61,625. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் எல்லாமே நியர்பை சப்போர்ட் ஜோன் தான். இன்னும் செல்லிங் ப்ரெஷரில் எதுவுமே வந்து க்ளோஸ் ஆகலை. ஸோ ரிலையன்ஸ் கொஞ்சம் இறங்கியிருந்தா கூட அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பையிங்கில் தான் இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம வந்து க்ரூட் ஆயிலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு பெரிய மூமெண்ட்டுன்னு அவ்வளோவா இல்லை. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த நியூஸுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்குது எல்லா மார்க்கெட்டுமே. ஸோ க்ரூட் ஆயிலோட இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்லிங் கன்ஃபர்மேஷன் தான். ஸோ செல்லிங் கன்ஃபர்மேஷன் கூட இன்னும் கொடுக்கல. இந்த இடம் வந்துச்சுன்னா 55540 வந்தால் ஸோ இங்கேருந்து அகைன் வந்து இந்த லோ வரைக்கும் இறங்குனா கூட நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 46 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆகும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். அப்படி இல்லைனா கூட இன்னைக்கு லோவை பிரேக் அவுட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சது அப்படின்னா கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 70 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்குது. ஸோ நமக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து 5540. ஸோ அதே மாதிரி இதுக்கு கீழே இன்னைக்கு லோவுக்கு கீழே இன்னைக்கு லோ வந்து 5494. ஸோ அதுக்கு கீழே ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சது அப்படின்னா கொஞ்சம் செல்லிங் இருக்கும். ஸோ இன்றைக்கி க்ரூட் ஆயில் ஆப்ஷன்ஸ் எக்ஸ்பைரிங்கிறனால கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர்லாம் வந்து முடியறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் க்ரூட் ஆயில் inventorydata வந்து நேற்று வந்து கொஞ்சம் நெகட்டிவ்ல வந்திருக்கு. ஸோ பையிங்கிறது கொஞ்சம் 50-50 சான்சஸ் தான். பட் செல்லிங்க்கு ஒரு நிறைய சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா naturalgas. ஸோ நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் ஸோ நான் மார்னிங்லேயே சொல்லியிருந்தேன் இந்த இடம் வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னாக வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக அங்கேருந்து வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பேட்டர்னோட நெக்லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் நெக்லைன் இருக்குது. ஸோ இந்த நெக்லைனுமே பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று 247 போயிட்டு இறங்கும், இல்லைனா இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு 240 இன்னொரு 5 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து break out for sell side, break out in sell side. So அதனால் டெஃபினெட்லி பார்த்தீங்கன்னா 4 to 5 points பக்கம் ஒரு டவுன் சைட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸில் வந்து இருக்குது.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா ஈவினிங் கண்டிஷன்ஸ். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா கூலி படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. எத்தனை பேர் போனீங்க, படம் எப்படி இருக்குது? ஸோ நான் வந்து சண்டே ஈவினிங் ஷோ தான் பார்த்தீங்கன்னா புக் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பார்க்கலாம். ஸோ மண்டே வந்து கண்டிப்பாக மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு பை எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து பேசுகிறவங்களும் சரி கேட்குறவங்களும் சரி கொஞ்சம் நீட்டான ஒரு ஆர்கியூமெண்ட்டாக போணுச்சு, எதுவுமே பெரிய அளவிலலாம் எதுவும் டேரிஃப் மறுபடியும் ஒரு வாயை திறக்கலை அதை பற்றி அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக குளோபல் மார்க்கெட்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையிங் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ என்னோட நிஃப்டி 50 ஒரு ஸ்விங் டார்கெட் இன்னும் அச்சீவ் ஆகலை. 25,010 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் மண்டே வந்து பார்த்தீங்கன்னா 5 days online class வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதோட சிலபஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் தெரியணும் அப்படின்னா ஸோ உங்கள் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க. ஸோ மெசேஜ் பண்ணி அதோட டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லா டாபிக்ஸும் பார்த்தீங்கன்னா PDF வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆஃப்டர் கிளாஸ் கூட உங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்குது. ஸோ இப்போ கிளாஸ் எதனால் 5 டேஸ்ன்னு வச்சேன் அப்படின்னா 5 டேஸ் கண்டினியூஸாக எதனால் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்குறது நாளைக்கு போய் நீங்கள் மார்க்கெட்டில் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஸோ அதில் ஏதாவது டவுட்டுக்கு இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு போர்ஷன் வந்து ஒவ்வொரு நாளைக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஆஃப்டர் the class கூட உங்களுக்கு ஏதாவது நிறைய டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா இன்னொரு வீடியோ கால் அட்டன் பண்ணி கூட ஸோ அந்த டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.